அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் ஷஃபான் மாதத்தில் நாம் வைக்கக்கூடிய நோன்பினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன விஷயங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஃபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. உசாமா பின் ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மற்ற மாதத்தை விட ஷஃபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அதை நான் பார்த்தேன். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக நோன்பு வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும் அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இந்த மாதம் ரஜப் மாதத்திற்கும் ரமலான் மாதத்திற்கும் மத்தியில் இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னும், இன்னும் மக்கள் இந்த நாட்களில் அதிக கவனக்குறைவாக இருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் அடியார்களுடைய அமல்கள்லாம் அல்லாஹு தாலாவிடத்தில் உயர்த்தப்படுறதாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதனால் நான் நோன்பு நோற்று இருக்கிற நிலையில் என்னோட அமல்கள் உயர்த்தப்படுறத நான் விரும்பக்கூடியவனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க பதில் சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த ஷஃபான் மாதத்தில் முடிஞ்ச வரையும் அதிகமான நோன்பு நோற்று இன்னும் நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ் தாலாவிடத்தில் உயர்த்தப்படுற போது நம்ம நோன்புடைய நிலையில் இருக்கக்கூடிய அடியார்களாக நாம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.